எண்ணெயில பொரித்த இல்ல வறுத்த உணவுகளை சாப்பிட்டதுக்கு அப்புறமா இந்த விஷயங்களை மட்டும் செஞ்சிடவே கூடாது. அது என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்றத இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்கலாம். சண்டே ஆயிடுச்சுன்னா போதும், நல்லா chicken sixty five, fish fry, finger chips, அது இதுன்னு சொல்லிட்டு நல்ல ஹெவியான உணவுகளை வந்துட்டு நம்ம சாப்பிட்றோம். ஆனா அது சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா சில விஷயங்களை வந்துட்டு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். முக்கியமா நல்லா வந்து நான்வெஜ் சாப்பிட்டாச்சு, ஒரு ஐஸ்கிரீம் எடுத்து சாப்பிட்டா என்ன அப்படின்ற மாதிரி ஏதாவது சில்லுன்னு சாப்பிடணுன்ற ஒரு ஆசை வரும். இல்லையா நல்ல ஒரு இஞ்சி டீ சூடா போட்டா நல்லா இருக்கும், இல்லையா உடனே படுத்து நல்ல ஒரு தூக்கம் தூங்கினா நல்லா இருக்கும். இந்த மாதிரியான சில பல ரிச்சுவல்ஸ்லாம் வந்துட்டு நிறைய பேர் இந்த நான்வெஜ் சாப்பிட்றதுக்கு அப்புறமாவோ இல்ல இந்த மாதிரி நான்வெஜ் இல்லாம எண்ணெயில பொரிச்ச விஷயங்கள்லாம் வந்துட்டு சாப்பிடும் பொழுது வச்சுட்டு இருக்கோம். அந்த மாதிரிலாம் பண்றதுனால நம்ம உடலுக்கு நம்மளே தான் தீங்கு விளைவிச்சுட்டு இருக்கிறோம். ஏன்னா சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா முக்கியமா எண்ணெயில வறுத்த மற்றும் பொரித்த உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா சில விஷயங்கள் நீங்க செய்யவே கூடாது. அதுல நம்பர் ஒன், ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாது. நார்மலா இந்த chicken biryani, chicken sixty five இது எல்லாத்தையுமே சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா எண்டில் ஒரு டெசர்ட் which is ஐஸ்கிரீமை போட்டாதான் வேற லெவல், அந்த அந்த மீலே வந்து திருப்தியான ஒரு ஃபீல் இருக்கும் இல்லையா? ஆனா அதை மட்டும் சாப்பிடவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுனால உடல்ல நீங்க ஆல்ரெடி வந்துட்டு எண்ணெயில வறுத்து பொரிச்சதெல்லாம் வந்துட்டு சாப்பிட்ருக்கீங்க இல்லையா, அந்த சில்னஸும் உள்ள போய் சேர்ந்து ரியாக்ட் பண்ணி உங்களுக்கு உடல் உபாதைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்துட்டு இருக்கு. உடனே உங்களுக்கு எதுவும் பண்ணலனாலும் கொஞ்ச நாள் கழிச்சு அது வந்துட்டு உங்களுக்கு ஒரு நீண்ட நாள் நோயா மாறுறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. உடனுக்குடன் இந்த ஐஸ்கிரீமை வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. என்னப்பா ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாதா? நான் வார வாரம் நான்வெஜ் சாப்பிட்டாலே எண்டில் ஒரு ஐஸ்கிரீமோட தானே முடிச்சிட்டு இருக்கேன், அதை கூட சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்களேன்ற மாதிரி தான் தோணும். பட் ஐஸ்கிரீம் எப்பவுமே நீங்க பொரித்த வறுத்த உணவுகள், பிரியாணி மட்டும் சாப்பிட்றீங்கன்னா பிரச்சனை இல்லை, நல்லா எண்ணெயில போட்டு வறுத்தெடுத்த உணவுகளை வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாதான். நம்பர் டூ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டீ குடிக்க கூடாதான். எண்ணெயில பொரித்த மற்றும் வறுத்த உணவுகளை சாப்பிட்ட உடனேயே நீங்க வந்துட்டு டீ, அதாவது நல்ல இஞ்சி டீ எல்லாம் குடிச்சிட்டா டைஜஸ்ட் ஆயிடும், நம்ம தான் எண்ணெயில சாப்பிட்ருக்கோம்ல, அது இதை போய் அப்படியே கொஞ்சம் அமிக்கிறோம் அப்படிலாம் வந்துட்டு நீங்க நினைக்கலாம். ஆனா அப்படி கிடையாது. உங்களுக்கு நெஞ்சு எரிச்சல், அப்புறம் கேஸ்ட்ரிக் மாதிரியான இஷ்யூஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. எண்ணெயில பொரித்த உணவுகள் சாப்பிட்டதுக்கு அப்புறமா நீங்க டீ குடிக்க கூடாது. டீ குடிக்கும் போதே ஒரு வடை இல்ல சமோசா இந்த மாதிரி வச்சு சாப்பிட்ட பழக்கம் தான் நம்மளுக்கு இருக்கு. ஆனா அது ரொம்பவுமே தப்பு அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் த்ரீ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எண்ணெயில வறுத்த மற்றும் பொரித்த உணவுகளை சாப்பிட்ட உடனேயே ஒரு குட்டி தூக்கம் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தூங்கக்கூடாதான். ஏன்னா அதுல இருக்கிற அந்த எண்ணெய் வந்துட்டு உங்க உடல்ல உடனடியா கொழுப்பா மாறி உங்களுக்கு வெயிட் போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ உடனடியா நீங்க வந்து எண்ணெயில வறுத்த உணவை சாப்பிட்டதுக்கு அப்புறமா தூங்கக்கூடாது. ஸோ இதெல்லாமே பண்ணக்கூடாது. அப்ப நான் என்னதான் பண்றது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நல்ல சுடு தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சுடு தண்ணி குடிச்சிட்டு எண்ணெயில வறுத்த மற்றும் பொரித்த உணவை நீங்க சாப்பிட்டுருக்கீங்கன்னா ஒரு கொஞ்ச நேரம் வாக்கிங் வந்துட்டு நீங்க போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ கொஞ்சம் வந்துட்டு அது டைஜஸ்ட் ஆகும். உடனே படுக்காம உடனே மந்தமா உட்காராம கொஞ்சம் நீங்க வாக் பண்ணிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ தண்ணி எப்பவுமே நல்லது. எப்பவுமே தண்ணியை சுட வச்சு குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இந்த மழை காலத்துல நிறைய நிறைய காய்ச்சல் வந்துட்டு நிறைய பேருக்கு வந்துட்டு இருக்குது. ஸோ வீடுகள்ல தண்ணி வச்சிருந்தாலே நீங்க வந்து நார்மலா சூடு பண்ணி குடிக்கிறதே ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நீங்க எண்ணெயில பொரிச்ச உணவெல்லாம் சாப்பிடும் பொழுது இன்னும் உங்களுக்கு நல்லாவே டைஜஷனுக்கு அது வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ இதை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. அண்ட் இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்கள் இருந்தா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.